இப்போ நம்ம எஸ்ஐபி மூலமாக எப்படி நம்ம இலக்கை அடைவதை பற்றி நம்ம பார்ப்போம். இது ஒரு சின்ன மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான். இது வந்து எக்ஸலில் பண்ணியிருக்கு. ஸோ பார்க்கலாம். நான் வந்து எஸ்எஸ்டிபியில் மேனே ஹாட்மில் மெயின்டெனன்ஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ என் கூட சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணவர் தான் மிஸ்டர் கோபால். ஸோ இவர் வந்து இவருக்காக எப்படி நான் அந்த எஸ்ஐபி மூலமாக எப்படி இலக்கு அடையிறது, இவருக்கு நான் எப்படி இந்த எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம். ஸோ இவரோட கோபாலோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி, அவருக்கு ஃபஸ்ட்டு கிட்டோட ஏஜ் ஃபோர்டீனு, செகண்டு பையனோட ஏஜ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ். ஸோ இவருக்கு வந்து மூணு முக்கியமான இலக்குகள் இருக்குது. இது என்னன்னா, முதல் குழந்தையோட படிப்பு, ரெண்டாவது குழந்தையோட படிப்பு, அப்புறம் அவருடைய ஓன் ரிட்டையர்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கிட்டோட ஏஜ் ஃபோர்டீன். ஸோ அவர் வந்து டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு த்ரீ இயர்ஸில் அவர் டுவெல்த்துக்கு டுவெல்த்து முடிச்சு காலேஜ் போகிற சுச்சுவேஷன் வரும். ஸோ த்ரீ இயர்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த த்ரீ இயர்ஸுக்குள்ளே நம்மளால் பெருசாக எந்த பிளானும் பண்ண முடியாது ஸ்டாக் மார்க்கெட்டில். அதே இது செகண்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் இருக்குது. ஸோ அவருக்கு பார்த்தா இன்னும் எட்டு வருஷம் இருக்குது அவர் காலேஜ் போகிறதுக்கு. ஸோ அப்போ எட்டு வருஷம் இருக்கிறதுனால நம்ம வந்து அவருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக ஒரு பிளானிங் ப பண்ணலாம், அப்புறம் ரிட்டையர்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த ரெண்டாவது குழந்தையோட எஜுகேஷனை எப்படி நம்ம வந்து ஒரு கோல் மாதிரி வச்சு எப்படி நம்ம அந்த இலக்கை அடையிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜோட மேனேஜ்மெண்ட் சீட்டோட செலவு பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் வருது. ஸோ இப்போ இவருக்கு வந்து இன்னும் எட்டு, இவரோட செகண்ட் சன்னுக்கு இன்னும் எயிட் இயர்ஸ் இருக்குது அவர் டுவெல்த்து முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் மட்டும் டென் பர்சன்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த பத்து லட்சம் இன்னைக்கு இருக்கிற பத்து லட்சம் ஒரு எயிட் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன்னால டுவெண்ட்டி ஒன் லேக்ஸாக மாறிடும். ஸோ இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வந்து நம்ம அந்த டைமில் நம்ம கையில் சேர்த்து வச்சுருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா எஸ்ஐபி, அதாவது மாதம் மாதம் ஒரு eleven thousand six seventy two நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு அசம்ஷனாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் வரும்னு நம்ம அசியூம் பண்ணி பண்ண கால்குலேஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரிட்டையர்மெண்ட். அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்படி பிளான் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற செலவு பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு மாதத்துக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரும் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண. ஸோ அது வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ஃபார்ட்டி இயர்ஸ். ஸோ இன்னும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பிஹெச்எல்ல சர்வீஸ் இருக்குது. ஸோ கால அளவு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் தான், சாப்பாடு செலவு தான். ஸோ அது சிக்ஸ் பர்சன்ட்னு அசியூம் பண்ணியாச்சு. இப்போ பணி ஓய்வுக்கு பிறகு அவருக்கு எவ்வளவு அமௌண்ட்டு அந்த செலவு இருக்குங்கிறத நம்ம வந்து கால்குலேட் பண்ணிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற த்ரீ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு இன்ஃப்ளேஷன்னால லெவன் லேக் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்க்கு ஈக்குவலாக மாறிடும். ஸோ நம்ம இப்போ கோபால் ஒரு அறுபது வயசு ஆகும்போது அவருக்கு செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ம வருஷத்துக்கு செலவு பார்த்தீங்கன்னா eleven lakh fifty four thousand இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும், இந்த அமௌண்ட் வந்து அப்போ அவருக்கு ஒரு இன்கம் மாதிரி ஜென்ரேட் ஆகணும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம். ஸோ அப்போ நம்ம ஒரு பெரிய தொகை நம்ம கையில் இருந்தால் தான் அந்த பெரிய தொகையிலேருந்து நமக்கு அந்த பெரிய தொகையை முதலீடு செஞ்சு அதுலேருந்து நமக்கு வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு இன்கம் மாதிரி கிடைக்கும். ஸோ இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி முப்பது லட்சம் தொண்ணூத்தோராயிரம் ரூபா இருந்தால் தான் இந்த பெரிய தொகையிலேருந்து நமக்கு வருஷம் வருஷம் ஒரு பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா அவருக்கு வந்து ஒரு இன்கம் மாதிரி கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த தொகையையும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடுவோம், ஸ்டாக்ஸு, எஃப்டி, பாண்டுன்னு அந்த டைம்லையும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். இது என்னென்னா நமக்கு வந்து இந்த அமௌண்ட்லேருந்து ஒரு ஆறு பர்சன்ட் வரைக்கும் தான் நம்மளால் எடுக்க முடியும். அப்படி நம்ம எடுத்துகிட்டு இருந்தால் கூட நம்ம கடைசி வரைக்கும் நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாலும் இந்த அமௌண்ட் வந்து நம்மளை பார்த்துக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு நமக்கு எஸ்ஐபி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் எஸ்ஐபி இன்னையிலேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணாருன்னா இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம அசியூம் பண்ண ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட். ஸோ மிஸ்டர் கோபாலுக்கு அவருடைய இரண்டு முக்கியமான இலக்குகளை அடைய மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மாதம் மாதம் இருபத்தேழாயிரம் ரூபா அப்ராக்சிமேட்டாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். ஏன்னா அவங்களோட ஏஜ் மாறும், அவங்களோட பசங்களோட வயசு சேஞ்ச் ஆகும், அப்புறம் அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டும் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டையும் இண்டிவிஜுவலாக பேசி அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தேவைக்கு ஏற்ப மாதம் மாதம் அவங்க அமௌண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக. இது வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இது என்னோட ரோலாக இருக்கும். அவங்கள்ட்ட அவங்களோட தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல அவங்க என்ன மாதிரி ரிஸ்க் எடுத்து எடுக்கலாங்கிறதையும் நான் ஃபர்தராக சொல்லுவேன். இப்போ நான் என்ன செய்வேங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் சொத்து வகைகள் பற்றி பார்த்தோம், நம்மளோட முக்கிய தேவைகள் என்னென்னங்கிறத பார்த்தோம், அந்த தேவைகளை அடையிறதுக்கு எவ்வளோ பணம் தேவைங்கிறதையும் பார்த்தோம், அப்புறம் அதை எப்படி நம்ம வந்து மாதம் மாதம் முதலீடு செய்யுங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நமக்கு தேவையான அமௌண்ட்டை மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணாமல் பிரித்து பல மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அது பேர் தான் என்னென்னா டைவர்சிஃபிகேஷன். டைவர்சிஃபிகேஷன்னா பிரித்து முதலீடு செய்கிறது. போர்ட்ஃபோலியோன்னா ஒரு கலெக்ஷன் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதை தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த பிரித்து முதலீடு செய்கிறத ரெண்டு டயர், அதாவது ரெண்டு லெவல் ஆஃப் இன்வெஸ்டிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த முதல் லெவலில் என்ன பண்ணுறோம்னா ரிஸ்க்கை குறைக்கிறோம். இந்த ரிஸ்க்கை நம்ம எப்படி குறைக்கிறோம்னா, நம்ம வந்து ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம்ல, எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில வைக்காதீங்கன்னு. ஸோ அதே மெத்தட் தான். நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு ரிஸ்கான ஃபீல்டு. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம்னா, ஸ்டாக் மார்க்கெட்ல மட்டும் முதலீடு செய்யாம நம்ம வந்து கோல்டு மார்க்கெட்ல முதலீடு செய்கிறோம், பாண்ட் மார்க்கெட்லையும் முதலீடு செய்கிறோம். ஸோ என்ன பண்றோம், நம்ம முதலீட்டை வந்து மூணா பிரிச்சுக்கிறோம். அதுக்காக ஸோ இந்த முதல் லெவலில் நம்ம பண்ண போகிறது வந்து அபாயம் குறைப்பு தான் பண்ண போகிறோம். செகண்ட் லெவலில் தான் என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து லாபத்தை பெருக்கிறதுக்கான முயற்சியை பண்ண போகிறோம். இதில் என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட், அதாவது ஈக்விட்டி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை மூணாக பிரிக்கிறோம். இதில் என்ன பண்ணுறோம், லார்ஜ் கேப், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம் பெரிய கம்பெனிஸ், அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் மிட் கேப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஸ்மால் கேப் இல்லைன்னா செக்டார் ஃபண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வித்தியா ஒரு வித்தியாசமான ஒரு ஆறு லெவலில் நம்ம வந்து பிரிக்கிறோம். ஸோ இப்படி பிரித்து பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ரிஸ்க்கை வந்து கம்மி பண்ணி லாபத்தை பெருக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறோம். அதான் இங்கே போட்டிருக்கோம், diversification across assets through mutual fund as per risk profile. இந்த இது என்ன அளவு வைக்கணுங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு கிளையண்ட்டோடது. சில கிளையண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ரிஸ்க் எடுத்து நிறையா பண்ணுங்க அப்படிம்பாங்க. சில கிளையண்ட் எனக்கு ரிஸ்கே வேண்டாம்பாங்க. ஸோ அதனால இது கிளையண்ட் தேவையை பொறுத்து மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம தேர்வு பண்ணிக்குவோம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். இதெல்லாம் நான் வந்து எனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா படிப்பு மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் என்னோட தகுதி என்ன, படிப்பு தகுதி என்னங்கிறத நெக்ஸ்ட் பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா post graduation in financial markets, இது ஒரு ஒன் இயர் கோர்ஸு. இது பங்கு சந்தையை பேஸ் பண்ணது. இது வந்து நான் ஐஎம்ஐ கொல்கட்டா அண்ட் என்எஸ்சி இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட், என்எஸ்சினா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வெஞ்சரில் தான் இந்த கோர்ஸை நடத்துனாங்க. இது ஒன் இயர் கோர்ஸு. இது வந்து ஒரு அப்ளிகேஷன் பேஸ்ட் கோர்ஸ், அதாவது பயன்பாட்டு திறன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு கோர்ஸ் இது. இது மோஸ்ட்லி ஃபண்ட் மேனேஜர்ஸ் தான் இந்த கோர்ஸை பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் இதை இப்போ ஃபண்ட் மேனேஜருக்கு படிச்சிருந்தாலும் நான் வந்து டிஸ்ட்ரிபியூஷனாக நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸ் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் ஒரு எட்டு சப்ஜெக்டில் நான் பாஸ் பண்ணணுன்ட்டு இருந்துச்சு. என்ஐஎஸ்எம்னா National Institute of Securities Market, இது ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தனியாக ஒரு எட்டு சப்ஜெக்டில் புக்ஸ் இஷ்யூ பண்ணி அதில் எக்ஸாம்ஸ் வச்சு அது மூலமாக சர்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ப்ளஸ் இந்த சர்டிஃபிகேஷன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நான் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் லைசன்ஸ் வாங்கி நான் தனித்தனியாக அந்த பிஸ்னஸாக பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் நான் முடித்த சர்டிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, mutual fund distributor, equity research, அப்புறம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பற்றி ரெண்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன், ஃபிக்ஸட் இன்கம் செக்யூரிட்டிஸ் பற்றி படிச்சிருக்கேன், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரி, அப்புறம் டெரிவேட்டிவ்ஸில் ஒரு ரெண்டு ச ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்கேன்.
இதை இப்போ நம்ம இவ்வளோ நேரம் முதலீடு பற்றி பேசணும். இப்போ நம்ம எப்படி இந்த முதலீடை செய்ய போகிறோங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குறது நம்ம வந்து பிஎஸ்சி, என்எஸ்சி, எம்எஃப்யூ இந்த மாதிரி ஒரு மூணு பிளாட்ஃபார்ம் மூலமாக தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்க முடியும். இப்போ நான் எது யூஸ் பண்ண போறேன்னா அந்த எம்எஃப்யூ பிளாட்ஃபார்மை தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதில் தான் வந்து கிளையண்ட்டுக்கு ஒரு லாகின் கொடுப்பாங்க. மற்ற ரெண்டு பிளாட்ஃபார்ம்லையும் கிளையண்ட் லாகின் கிடையாது. ஸோ இதில் கிளையண்ட் லாகின் இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, இப்போ கிளையண்ட்ஸ் வந்து பார்த்துக்கலாம், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த எம்எஃப்யூ பிளாட்ஃபார்ம் மூலமாக எப்படி வாங்கணும்னா, நான் என்ன பண்ணுவேன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாங்கிறத என்னோட லாகின் மூலமாக நான் வந்து ஒரு சின்ன இது மாதிரி கிரியேட் பண்ணிடுவேன். இப்போ நான் கிரியேட் பண்ண உடனே என்னன்னா, இந்த மியூ எம்எஃப்யூ பிளாட்ஃபார்ம்லேருந்து ஒரு மெயில் வந்து நம்ம கிளையண்ட்டுக்கு போகும், கிளையண்ட்டோட மெயில் ஐடிக்கு போகும். ஸோ அந்த கிளையண்ட் வந்து ஓகே சொன்னாதான் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போறேங்க, நான் என்ன பண்ணுவேங்கிறத கிளையண்ட் வந்து ஃபுல் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிக்கலாம். கிளையண்ட்டோட பெர்மிஷன் இல்லாமல் என்னால் எதுவுமே இதில் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பரிமாற்றங்கள், அதாவது இந்த டிரான்சாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிப்படை வெளிப்படையாக இருக்கும். நிதிகளும் அமௌண்ட்டு, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோலியோ டிமேட் அக்கௌண்ட்டு, அப்புறம் வங்கி அக்கௌண்ட்டு இதில் இதில் தான் இருக்கும். நம்ம கிளையண்ட்டு, டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எந்த பண பரிமாற்றம் எதுவுமே இருக்காது. இப்போ எனக்கு எப்படி கமிஷன்ஸ் வருதுன்னா, இப்போ உங்கள் அமௌண்ட்ல இருந்து ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட், அதாவது வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா முதலீடு செஞ்சிருக்கீங்கன்னா அதில் ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் கமிஷன் வந்து எனக்கு வந்து வருடந்தோறும் எனக்கு வந்து ஏஎம்சி மூலமாக வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம், அதாவது முடிவுரை. நாம் எப்போவுமே வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் வேணும் ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நம்ம வந்து சேஸ் பண்ணி போகக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையான ரிஸ்க்கை தான் வந்து எப்போவுமே நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிறந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து நான் சொல்லணுன்னாலும் அதே தான் சொல்லுவேன். நான் எப்போல்லாம் சேஸ் பண்ணி போகிறேனோ, நம்ம சேஸ் பண்ண சேஸ் பண்ண பிடிக்கவே முடியாது, அது பாட்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட் அப்படி தான் இருக்கும். ஸோ எப்போ நம்ம வந்து இதுதான் என்னோட ரிஸ்க்கு, நான் இவ்வளோ தான் இப்படி தான் நான் பண்ணுவேங்கன்னு ரூல்ஸ் வச்சு நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல சூப்பரான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சக்ஸஸ்ஃபுல் முதலீடுங்கிறது ஒரு மரத்தை வளர்க்குற மாதிரி தான். டெய்லி ஒரு நம்ம ஒரு மரம் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு டெய்லி புதுசு புதுசாக எதுவும் விஷயங்கள் நடக்காது. பட் ஆனால் ரெகுலராக நம்ம அதை வந்து பராமரிச்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு காலகட்டத்தில், அதாவது கொஞ்சம் காலங்கள் பிறகு அது ஒரு ஏராளமான விளைச்சலை அளிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமான இது இருக்கு.
ஸோ சீக்ரெட் டு இன்வெஸ்டிங், அதாவது முதலீட்டின் ரகசியம். எல்லாரும் கேட்பாங்க, எது பெஸ்ட் ஸ்டாக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, எது பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அது கிடையாது, அது முக்கியமே இல்லை. சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறது சீக்ரெட் இல்லை. எப்போவுமே வந்து தேவையில்லாத விஷயத்த தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் உண்மையான சீக்ரெட் இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நம்ம ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின்டாக இருக்கணும், ஒழுக்கமான நீண்ட கால ஸ்ட்ராட்டஜிஸ், அதுதான் வந்து நம்ம நிதி வெற்றிக்கான உண்மையான வழியாக இருக்கும். So keep your capital safe and stay discipline. அப்படின்னா கேபிட்டல் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை வந்து நம்ம கண்ணை மூடிட்டு இதில் அதில் ஸ்டாக்கு அது இதுன்னு ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ்ன்னு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்தில் அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ இவ்வளோ தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்னு அதுக்கு ஏற்றாப்புல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அவேர்னஸோட இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து சிறந்த லாபம் வந்து பிற்காலத்தில் கிடைக்கும். எப்போவுமே ஒரு டிசிப்ளின்டாக இருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து நம்ம மன உளைச்சலோட பண்ண பண்ணுற விஷயம் இல்லை, அது வந்து ஒரு ஜாலியாக பண்ணக்கூடிய விஷயம். ஸோ ஹாப்பியாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோஸை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இது என்னோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கிறவங்க என்னை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருப்பேன். அதாவது ஒரு சிறந்த கோச் எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டை ட்ரெயின் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நான் உங்களை ஒரு கோச்சாக இருந்து உங்களை நான் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி உங்கள் நிதி கோல்ஸ் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். Thank you.